இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்பா அப்பா, நான் என்ன பாவம் செய்தேனப்பா?
கண்ணே மகளே,
தந்தையே, எனக்கு வந்த தலைவிதியா? அப்பா, என்னை எதுக்குதான் பெற்று வளர்த்த என் தாயார் இருந்த உடனே என்னைய ஏதாவது வச்சு கொடுத்திருந்தா நானும் மாண்டு மடிந்திருப்பனே, மண்ணலாக சேர்ந்திருப்பனே, நான் செத்து மடிந்திருப்பேன், சிவனாக சேர்ந்திருப்பேன்.
கண்ணே மகளே, உனக்கு என்னமா நேர்ந்தது
அப்பா,
மகளே?
பீஷ்மர் என்னை தூக்கிட்டு போயிட்டு நான் என் மாமனை தான் நான் விரும்புறேன், என் மாமனை தான் திருமணம் செய்துப்பேன், சிறு வயதுல இருந்து அவதான் என் மனசுல இருக்கிறாரு, என்னை இங்கே இறக்கி விடுங்கன்னு சொன்னேன். அவர் பலவாறு சொன்னாரு. அவர் பேச்சையும் கேட்காம என் மாமன் சால்வ மண்ணை தேடி போனேன்.
சரி
எப்ப உன்னை பேசுமா உன்னை கை தொட்டு இழுத்தானோ, நீ ஒரு தாசி வேசி உபச்சாரி, அடுத்தவன் கை தொட்டு இழுத்தானா உன்னை தொட மாட்டேன்னு அவரே என்ன கைக்கு நழுவி விட்டாரு. மறுபடியும் பீஷ்மரிடத்துல வந்தேன், என்னை அடித்து வந்து சித்திரவதை செய்து விட்டார்.
சரி
நான் எங்கப்பா போட்டேன்?
கண்ணே, அதாவது ஒரு மண்ணு கெட்டு போயிருந்தா இந்த வருஷம் எல்லாம் நான் அடுத்த வருஷம் விளைஞ்சிக்கொண்டு விடலாம்.
ஆமா.
ஒரு பெண்ணே கெட்டு வந்திருக்கிற நான் வச்சு என்னமா செய்வேன்?
ஆ, நான் என்ன போய் பண்ண முடியும்?
அதனால அந்த பிதாமகர் பீஷ்மராகப்பட்டவர் திருமணம் செய்ய வேண்டும் என்றால் அவர் குரு பேச்ச மேயராதவர்
ஆ ஆ ஆ ஆ
யாருப்பா ஒரு குரு?
பரசுராமர்.
சரி,
பரசுராமரிடத்திலே சென்று சொன்னால் அவர் சொன்னபடி அவர் கேட்பார்.
பரசுராமரிடத்தில் சென்றா குரு பேச தட்டாமல் கேட்பாரா?
ஆமா,
அப்படியான பீஷ்மர் குரு பரசுராமர் பரசுராமருடைய பேச்சை பீஷ்மர் தட்டாமல் கேட்டு திருமணம் செய்து கொள்வாரா?
செய்து கொள்வாரம்மா.
ஆமா.
ஆகட்டும் அப்பா, இப்போது நான் பரசுராமரிடத்தில் போகிறேன்.
அங்கு சென்று வா. குரு.